வணக்கம், நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் பல. வாங்க, சூப்பரான ஒரு புளிக்குழம்பு இன்றைக்கி ரெடி பண்ண போகிறேன். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். புளி 50 கிராம் பழைய புளி, 50 கிராம் புது புளி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். தாளிப்புக்கு ஜீரகம், கடுகு, பெருங்காயத்தூள், பருப்பு உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு வறுத்து வச்சுருக்கேன். வேர்க்கடலை வறுத்த வேர்க்கடலை, மஞ்சள் தூள், தனியாத்தூள், காஞ்ச மிளகாய் ஒரு 10 மிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு, கருவேப்பிலை, எண்ணெய். இதில் கொஞ்சமாக உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் வறுத்து சொர சொரப்பாக பொடி பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்தோம்னா சாப்பிடும்போது நல்லா வாயில் கடிப்படும் போது டேஸ்டியாக சூப்பராக இருக்கும் புளியோதரை. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வானல் வச்சுக்கிட்டேன், எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் விட்டு செஞ்சோம்னா டேஸ்டியாக சூப்பராக இருக்கும் புளியோதரை. கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் விட்டுக்கலாம். புளிக்குழம்பு நான் நிறைய செய்கிறேன், அதுக்கேற்ற மாதிரி நான் எண்ணெய் விட்டுருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு கம்மி பண்ணிக்கோங்க. நல்லா சூடானதும் கடுகு, சீரகம் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் அதுவும் கூட சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதும் தீயை கம்மி பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்க காஞ்ச மிளகாவும் சேர்த்துக்கலாம். தீயை கம்மியிலே இருக்கட்டும். இப்போ கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கையில் அனல் படாமல் இருக்கும். கரைச்சி வச்சுட்டு தனியாக இது மாதிரி எடுத்து சேர்த்தோம்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ தீயை அதிகமாக வச்சுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். புளிக்குழம்புக்கு உப்பு கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்குங்க. அப்போ தான் நம்ம சாதம் போட்டு கிளறும் போது கரெக்டாக இருக்கும். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா புளி தண்ணி கொதி வரட்டும். புளி ஊற்றி நல்லா 5 நிமிஷம் கொதி வந்துடுச்சு. புளி தண்ணி நம்ம ஊற்றும் போது கட்டியாக கரைச்சி ஊற்றினோம்னா ரொம்ப நேரம் நம்மளுக்கு கொதிக்க வைக்கிற வேலை வராது. ரொம்ப தண்ணி சேர்க்காம கட்டியாக கரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ தீயை கம்மி பண்ணிவிட்டு மஞ்சள்தூளும் தனியாத்தூள் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இது ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதி வரட்டும். 10 நிமிஷத்துக்கு குழம்பு நல்லா கொதிச்சு இந்த அளவுக்கு குழ குழப்பாக இருக்குது பாருங்கள். இப்போ உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் நல்லா வறுத்துட்டு ஒன்றும் பாதியமாக பொடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இதை மாதிரி நம்ம சேர்த்தோம்னா சாப்பிடும்போது புளி சாதம் வாயில் கடிப்படும் போது நம்மளுக்கு டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டாச்சு. இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே நல்லா கொதி வரட்டும். மீடியமான தீயிலே வச்சுக்கலாம். இதுக்கு மேலே வேகமாக தீ வச்சு கொதிக்க விட வேணாம்.
அதில் ஒரு 10 மிளகாவும் ஒன்றும் பாதியமாக அரைச்சி சேர்த்துருக்கேன். 10 நிமிஷத்துக்கு நல்லா மீடியமான தீயில விட்டு புளிக்குழம்பு நல்லா கொதிக்க விட்டாச்சு. கொதித்து நல்லா எண்ணெயெல்லாம் திரிஞ்சு மேலே வந்திருக்கு. இப்போ உப்புலாம் இதில் கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். செக் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இந்த கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். உளுத்தம் பருப்பு கடலை பருப்பு வறுத்து வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. மீதி பருப்பு இருந்தால் கூட மறுபடியும் நம்ம சாதம் கிளறும் போது சேர்த்துக்கலாம். இதை மாதிரி நம்ம லாஸ்ட்டில் பருப்புலாம் சேர்த்தோம்னா நல்லா கடுக்கு முடுக்குன்னு சூப்பராக இருக்கும் புளிக்குழம்பு. முதல்ல நம்ம பருப்புலாம் சேர்த்துட்டோம்னா நல்லா வெந்து வந்துடும் பருப்பு. சாப்பிடும்போது நசுக்கு நசுக்குன்னு இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு புளி சாந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா பிள்ளைங்களுக்கெல்லாம் இப்போ ஸ்கூல் ஓப்பன் ஆக போது ஒரு 2 நாள் வாரத்தில் புளி சாதம் செஞ்சு கொடுக்கலாம். சாதம் மட்டும் வடித்தோம்னா இதை எடுத்து போட்டு நல்லா சாதத்தை ஆற வச்சு கலந்து விட்டோம்னா சூப்பரான ஒரு புளி சாதம் ரெடி. இது கூட வாழைக்காய் பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல், அது மாதிரி எதனா செஞ்சு கொடுத்தா சூப்பராக சாப்பிடுவாங்க. இதை மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்று நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி.